பரிகாரங்கள் இருக்குது, அது எத்தனை பேர் செய்கிறாங்க? பரிகாரம்னு சொன்னால் எத்தனை பேர் கேட்பாங்க, எத்தனை பேர் கோயிலுக்கு போகிறாங்க, எத்தனை பேர் செய்கிறாங்க. சில பேர் பரிகாரம் பண்ணியுமே சரியாக இல்லாததெல்லாம் இருக்கும். அப்போ அப்போ நிறைய பேர் எங்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் அங்கே பார்க்காத ஜோசியர் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் இல்லை. இது எல்லா விஷயத்துக்கும் அப்படியே தான் சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கும் சரி, குழந்தைக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி. ஆனால் என்ன கோயிலுக்கு போனாங்க, எந்த காலத்தில் பரிகாரம் பண்ணாங்க, பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னு அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அதை அவங்க கணக்கில் எடுத்துக்கிறதே இல்லை. யார் சொன்னாலும் கோயிலுக்கு போவாங்க, யார் சொன்னாலும் பண்ணுவாங்க. பட் இங்கே பரிகாரம் பண்ணால் நமக்கு அந்த ஜாதகத்தில் அதனால் ஏதாவது ஒரு பலன் இருக்கான்னு அதுவும் நம்ம ஜாதகத்திலேயே தான் இருக்குது. மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எத்தனை பேரால் நம்ம ஒரு ஒரு ஜோசியர்கிட்ட போகிறோம், அவர் ஒரு கோயில் சொல்கிறாரு, நம்மளால் எத்தனை பேரால் போக முடியுது? போக முடியாது. பட் சென்னையில் நான் பார்த்தேன்னா, சார் சென்னையில் சொல்லுங்கள், வேறு எங்கேயும் சொல்லாதீங்க. எடுத்த உடனே அதுதான் கோயில் ஏதாவது சொல்கிறத சென்னைக்குள்ளே சொல்லுங்கள், எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, சண்டே போகணும். இப்படி எடுக்கும்போதே சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன நோய்க்கு என்ன மருந்துன்னு இருக்குது. ஸோ எந்த ஸ்தலத்துக்கு போனால் நமக்கு விமோசனம்னு ஒன்று இருக்குது, அங்கே அவங்க சொல்லவே விடுறதில்லை. அப்படிங்கும்போது அப்போ நம்முடைய தேவைகள் என்னவோ அதை நம்ம பூர்த்தி பண்ணுறது தான் இருக்க முடியும். எங்கே போனால் கரெக்டாக இருக்கும்னு யாரும் டிசைட் பண்ணுறதில்ல. அதனாலே ஜோசியர் இது எதுக்கு நமக்கு இந்த இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்கன்னு சிம்பிளாக சொல்லிட்டு போகிறதுக்கு காரணம் அதுதான். இதனால தான் சில சமயங்கள் பரிகாரமும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் அதான். பரிகாரம் பண்ணுறதுக்கு அந்த ஜாதகத்தில் விதி வேணும். ஃபஸ்ட்டு பரிகாரம் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்கணும். எந்த காலத்தில் பரிகாரம் பண்ணணும்னு ஒன்று இருக்கும்.